2019 2021 எலெக்ஷன்ல எல்லாம் வியூக வகுப்பு டீம் ஒரு தொகுதிக்கு 3 பேருன்னு வேட்பாளர் லிஸ்ட ரெடி பண்ணாங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட மற்றொரு டீம் அந்த 3 பேரிடமுமே பணம் வசூலிச்சது. வேட்பாளரா அறிவிச்சவங்க கிட்ட நாங்க சொல்லித்தாங்க நீங்க செலக்ட் ஆகுனீங்க அப்படின்னு கணக்கை செட்டில் பண்ணிட்டாங்க. மத்த 2 பேருக்கும் பாதி பணத்தை கொடுத்தும் கொடுக்காமலும் இந்த பிரச்சனை சிஎம் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் ஆயிருச்சு. இன்னும் கூட இந்த அக்கப்போர் முடியலங்க, 5 வருஷமாச்சு. ஆக இதையெல்லாம் கணக்குல வச்சுதான் இப்ப சிஎம் வேற ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாராம். என்ன ஸ்கெட்சுன்னு அதையும் விசாரிச்சோம். அதாவது வழக்கம் போல உளவுத்துறை ஒரு தொகுதிக்கு 3 பேரை செலக்ட் செஞ்சு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதோட பெண் டீமும் ஒரு 3 பேர் கொண்ட ரிப்போர்ட்டையும் கொடுக்கும். இவங்க இல்லாம இன்னொரு ஏஜென்சி கிட்டையும் ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாரு சிஎம். ஆக ஒரு தொகுதிக்கு 9 பேரை தேர்வு செஞ்சு தன்னோட டேபிள்ல வச்சு ஃபைனலா தானே ஒருவரை செலக்ட் செய்ய போறாராம் சிஎம் ஸ்டாலின். இப்படி செஞ்சிட்டா எந்த புகாரும் வராது அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, ஸ்கெட்ச் பெருசாதான் இருக்கு, ஒர்க் அவுட் ஆகுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.